யாருண்ணா? ம் ஆ விஜய் சார் வருவாரா? தெரியாதா? ஆ. ஓ புரியல. கேட்டு கேட்டு
கேட்லாம் எடுக்கிறீங்க, ஏன் கட் பண்ண?
வேஸ்ட்டு. ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கேன். ரொம்ப தூரத்துலேருந்து. கடலூர். கடலூர். எப்போ வருவாங்க? ஆ.
எப்போ வருவார் யாருக்கு தெரியும்ப்பா.
ஏய் பையா, ஏய் பையா, ஏய் பையா, பையா, ஏய் பையா, பையா. சின்ன கேப்பு தான் தெரியுது. இது எங்களுக்கு தமிழும் தெரியாதுன்னு நினைக்கிறேன் அந்த பையனுக்கு. சப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நல்லா கேவலியே. விஜய் கேட்டோட end. Okay friends, Vijay sir பார்த்துட்டு நம்மளை கூப்பிட்டாருன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கேன், கடலூர்லேருந்து வந்திருக்கேன் நான். ஓகே சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம்ஆவை என்னோடய வாழ்த்துக்கள்.
இதானே தளபதி வீடு.
ஆமாங்க. ஓகே சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம்ஆவை என்னோடய வாழ்த்துக்கள். Okay bye sir. Wait பண்ணுறேன், வருவீங்கன்னு நம்புகிறேன்.
நம்ம நம்ம.